டிசிக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் போட்டி பார்த்தீங்கன்னா மழையால் போட்டி கைவிடப்பட்டுச்சுன்னு சொன்னோன்னே அக்ஷர் பட்டேல் மூஞ்சில சிரிப்பை பார்க்கணுமே, அப்பா ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சுடா, நம்ம ஆடின ஆட்டத்துக்கு க இறைவனாக பார்த்து வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஃபீல்டில் உட்காந்து வேண்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு, மழை பெய்யணும் எப்படியாச்சும் இந்த பே போட்டி வந்து ரத்தாயிரணும் அப்படின்ற மாதிரி. இதோட பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து காவியா அக்காவோட டீம் வந்து அஃபிஷியலாகவே வெளியில் போயிட்டாங்க. மூணு டீம் வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. சிஎஸ்கே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், ஆர்ஆரும் போயிட்டாங்க. இப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டாங்க. இருக்க ஏழு டீமுக்கு ஃபைட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஏழு டீமுக்கெல்லாம் அங்கே ஃபைட் கிடையாது, நாலு அல்லது அஞ்சு டீமுக்கு தான் அங்கே ஃபைட் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மேட்ச்சில் ஃபஸ்ட் ஹாஃப்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் எஸ்ஆர்ஹெச் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் சூப்பரான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணாங்க அப்படின்னா ஆர்சிபியை இந்த மாதிரி முக்கியமான அணிகள்லாம் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ண முடியும். டிசியை பொறுத்தளவு கர்ணம் தப்புனா மரணம் அப்படின்ற மாதிரி தான் அடுத்து வர போட்டிகள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அதாவது இந்த சீசனில் வந்து நான் ஸ்டார்டிங்கில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த டீம் மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் யாருக்குமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இவங்க என்னடா சோக்கரு, இவங்களோட பெஸ்ட்டு டீமை வச்சு மொக்க டீமை வச்சு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கே பலம் இல்லாத டீமெல்லாம் வந்து இவங்களை வந்து அடிச்சுட்டு போட்டு அவ்வளோ ஒரு மோசமாக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. போன சீசன் வந்து செம்மையாக உங்களுக்கு அமைஞ்சிச்சு. அதனால் வந்து அதே கண்டினியூ பண்ணலாம், இன்னும் ஒரு பேட்டர் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஷான் கிஷனையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க கடைசியில் இடியாக விழுந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பவுலிங் சுத்தமாக வந்து செம்மையாக இருக்கட்டும், செம்மையை ட்ராப் பண்ண லெவல் போயிட்டாங்க. இப்போ ஜெயதேவ் உனட்கட் வந்து அவங்க நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அவங்க கேப்டன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது ரொம்பவே பவுலிங் மோசமாக இருக்குது. பேட்டிங்கை நம்பி இருந்த டீம் வந்து பேட்டிங்கும் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, எல்லா மேட்சும் எல்லாருமே சோக் ஆயிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த இந்த சீசன் வந்து அவங்களுக்கு அவங்களோட சீசனாக இல்லாமல் இருந்துச்சு. அடுத்த சீசன் என்ன பண்ண போகிறாங்க, இஷான் கிஷனை வெளியில் விடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து டாஸ் ஜெயிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பவுல் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. அப்பயெல்லாம் அவர் திட்டினாங்க, ஏ என்னடா பவுல் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு பேட்டிங் தானே பலம் அப்படின்னு சொன்னேன். இருங்க பாய் நான் சொருவி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக சொருகிட்டாரு. டாப் ஆர்டர்லாம் பீஸை பிடுங்கிட்டாரு. அது ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்குள்ளே மூணு விக்கெட் எடுத்துட்டாரு. கேஎல் ராகுலா இங்கே இங்கே வட்டத்தை போடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரன்னு தான் எல்லாத்தையும் அக்ஷர் பட்டேல் அவங்க கேப்டனு கருண் நாயருக்கு இதுக்கு மேலே எத்தனை வாய்ப்பு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அவர் எல்லாமே அபிஷேக் போரல் எல்லாரும் பீஸே வந்து டக்கு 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 டக்குன்னு பிடுங்கி எடுத்துட்டாங்க. அப்புறமேட்டு கடைசியில் ஒரு நம்பிக்கை தெய்வமும் வந்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டெப்ஸும் அபிஷே அசித்தோ சர்மா ரெண்டு பேரும் மட்டும்தான் ஆளுக்கு ஒரு நாற்பத்தோரு நாற்பத்தோரு ரன் அடித்தாங்க. அவங்களால தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி மூணு அந்த மாதிரி போச்சு. இல்லைன்னா நூறுக்குள்ளே வந்து சுருண்டிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பேட் கமெண்ட்ஸ் வேற லெவலில் ஸ்பெல் போட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரன்கள் கொடுத்தாரு, பதினாலு டாட் பால்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்டை கழட்டிட்டாரு. மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவாலாம் போடல, எல்லாருமே இறுக்கி பிடிச்சி சூப்பராகவே ஓவர் போட்டு கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் தலா பார்த்தீங்கன்னா எல்லா இஷான் மலிங்காலாம் வந்து ஜெயதேவனுக்கான எல்லாரும் பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளை எடுத்து சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த இலக்கு மழை மட்டும் இன்னைக்கு வரல அப்படின்னா சன்ரைஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருந்திருக்கும். ஓப்பனிங் டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவை கூட அடிச்சிருக்கலாம். மேபி விக்கெட்டு போகாமல் கூட அடிச்சிருந்துருக்கலாம். இல்லாட்டி ஒரு ரெண்டு மூணு விக்கெட் போனால் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூ சூப்பராக ஜெகஜோதியாக வந்து காவியா டீம் ஜெயிச்சு வந்து பிளே ஆஃப்ல நாங்களும் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு சமிக்கை கொடுத்துருப்பாங்க. நீ என்னடா பண்ணுறது, வர்ண பகவானே எங்கள் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காற்று டிசி பக்கம் விடு வீசிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த மேட்ச் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, அதாவது ஆன்ஃபீல்டு செட் பண்ண முடியல, இதுக்கு ஈரப்பதமாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்பேர் கூப்பிட்டு பேட் கமெண்ட்ஸையும் இவரையும் கூப்பிட்டு சொல்ல அக்ஷர் பட்டேல் சொல்லும்போது அப்பாடி நான் நினச்ச மாதிரியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபேஸில் ஒரு பிரகாசம் தெரிஞ்சிச்சு. இதோட பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து வெளியில் போயிருச்சு. டெல்லி வந்து முதல் ஐந்து மேட்ச்னு நினைக்கிறேன், ஆறு மேட்ச்சில் வந்து எல்லாமே ஒரு அஞ்சு மேட்சுக்கு மேலே அவ்வளோ ஒரு வெற்றி. இவனுங்களை என்னடா அடிக்க முடியலையா, நான் அடிச்சு விட்றேன் எல்லாம் அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மும்பை அடிக்க ஆரம்பிச்சாங்க அந்த அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில். அதுக்கப்புறம் விட்டு எல்லாருமே பொல பொலன்னு லாஸ்ட்டு அஞ்சு மேட்ச்சில் I think ஒரு நாலு மேட்ச் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பத்து மேட்ச் போட்டு ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அவங்க வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அப்பயும் ஃபீஸை பிடுங்கி விட்டாங்க. இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதாகவே இருக்குது. நம்ம எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பார்த்தாலும் அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு எல்எஸ்ஜி கூட ஆர்சிபி கூட இந்த மாதிரி ஒரு வளம் தான் வரப்போகிறாங்க. கேகேஆர் கூட நினைக்கிறேன் ஒரு மூணு மேட்ச் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. யாரை வேணால் காலை வாரி விட்டு ஆர்சிபி எல்லாம் பீஸை கூட பிடுங்கி பார்த்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் டிசியை பொறுத்தளவு கர்ணம் தப்புனா மரணம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஜிடியோட, பஞ்சாப்போட, மும்பையோட இவங்க மூணு பேருமே வில்லங்கம். அதாவது பஞ்சாப் வந்து செம்மையாக பண்ணுறானுங்க, சூப்பராக வந்து இந்த தடவை நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் பிளே ஆஃபில் இருப்போம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. எம்ஐ சொல்லவே தேவையில்ல, பேட்டிங்கில் ஆரம்பித்து பவுலிங்லேருந்து எல்லாமே வேற லெவல் பலமாக இருக்குது. அப்புறம் ஜிடி டாப் ஆர்டரை வச்சே நாங்கள் டாப்பு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணுறாங்க. ஏழு பவுலிங் ஆர்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு. இந்த மூணு டீமில் மூணுமே ஜெயிக்கணும். டெல்லி மூணுமே ஜெயிச்சா மட்டும்தான் வந்து பிளே ஆஃபில் இருக்க முடியும். இதில் இல்லை மும்பைகிட்ட நாங்கள் தோத்துட்டோம், இல்லை ஜிடிகிட்ட தோத்துட்டோம், ரெண்டு தோத்துட்டாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அந்த இடத்த நிரப்பிட்டு அழகாக வந்து உள்ளே போயிடுவாங்க. இப்போ இவங்களுக்கும் பஞ்சாப்க்கும் தான் வந்து நெக்கு நெக் இருக்குது. இவங்களுக்கு போட்டியும் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்க அடிச்சவங்களை விர வெளியில் விரட்டுற மாதிரி தான் இவங்களுக்கு போட்டியுமே இருக்குது. அதனால ரொம்ப டஃப்பு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹேமங் பதானி சொன்னது என்னன்னா, ஒரு பேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேட் பண்ணுறவர் வந்து ஒரு மேட்சை தான் ஜெயிச்சு கொடுப்பாரு, பவுலர்ஸ் தான் வந்து சாம்பியன்ஷிப் அடிச்சு கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸ்டார்க்கை ஒருத்தரை வச்சு போட முடியுமா? நீங்கள் யாக்கர் கிங்கை வந்து நட்ராஜன் இன்ஜுரின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவனை கெவின் பீட்டர்சன் என்ன சொன்னார் அப்படின்னா, வேற ஏதாச்சும் பிளேயர்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், பதினஞ்சு பேரை வச்சு நாங்கள் ஆடுறோம், நீங்களே சொல்லுங்கன்னாரு. அப்பயே தெரிஞ்சு போச்சு அவரை வந்து உட்கார தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் எதுக்கு பத்தரை கோடி கிட்ட போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மேபி ஒன்று ரெண்டு மேட்ச் அவர் கூட ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்கலாம். பவுலிங் குறை இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா பேட்டிங் ரொம்பவே சொதப்புது. இப்போ ஜிடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க ஓப்பனிங் ஆர்டர் மட்டும்தான், அந்த மூணு பேரை கழட்டிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த மூணு பேருமே கழட்டவே முடியல. எங்கள் ஸ்ட்ரென்த் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி செய்கிறாங்க. அதே மாதிரி டிசியும் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் டாப் ஆர்டரில் வேற லெவலில் கொண்டு வருவார். அவரை கொண்டு மூணாவது நாலாவது இல்லை கடைசியில் அவர் வந்து அடிச்சு அடிச்சு கொடுப்பார். ஏன்னா அவர் ஒரு நாலு விக்கெட் போயிருச்சுன்னா ப்ரெஷரில் எப்படி ஆட முடியும்? நீ ப்ரீ ஹேண்டடாக போய் ஆடு, ஓப்பனிங்கே இறங்கு, அபிஷேக் பொருள் நீனு இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை இறக்கி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் கிளைமேக்ஸுக்கு தான் வந்து அசுதோஷ் சர்மா வந்து ஒரு ஹிட்டராக வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத இந்த மூணால தான் எவ்வளோ சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு விடுறாங்க, அப்புறம் திரும்பி திரும்பி ஃபைனலில் கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா டிசியால் வந்து தொடர்ந்து ஜெயிக்க முடியல. பவுலிங்கை கூட நான் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். பேட்டிங்கில் வந்து இன்ன வரைக்கும் என்ன ஆர்டர் கொண்டு போகலாம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஓப்பனிங் விக்கெட் போயிடுச்சுன்னா சோழியை முடிச்சிடலாம் அப்படின்றது கரெக்டாக பிளான் பண்ணி எல்லா டீமும் வந்து செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசன் பொறுத்தளவு அவங்க ஃபஸ்ட்டு சூப்பராக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பல சர்க்கிளில் ரொம்ப சர்க்கிள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்பவே டஃப் தான். அடுத்து வர எல்லா மேட்சுமே அவங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டீம்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிடியும் எம்ஐயும் வந்து வான்கடேயில் வந்து மோத இருக்காங்க. இந்த போட்டி மிகவும் கடுமையான போட்டியாக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு ஹெட் டு ஹெட்டாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா டக்கு எவனை சோழியை முடிக்கிறியோ அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் தடுக்கலாம். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்காங்க, இவங்க மூணாவது இடத்துல இருக்காங்க, மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. தினைக்கும் பார்த்தீங்கன்னா டேபிளில் வந்து மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. டெய்லியும் ஒரு ஆரஞ்சு கேப் வாங்குறோம், டெய்லியும் ஒரு பர்பிள் கேப் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த சீசன் வந்து வேற லெவலில் நடக்குது. கீழே இருக்க டீம்களுக்கெல்லாம் ஒரு மேட்ச் நடக்குது, மேலே இருக்க டீம்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்க டீம் என்னதான் டிஸ்டர்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, ஆனால் டிஸ்டர்பே பண்ணாமல் மேலே இருக்க டீம் சாலிடாக சூப்பராகவே ஜெயிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் டெல்லி அணி இதற்கப்புறமேட்டு உயிர் பெற்று இன்னைக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு, ஒரு பாயிண்ட் கிடைச்சு உயிர் பெற்று மீண்டும் வந்து பிளே ஆஃப் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அந்த இடத்த வந்து வேற ஏதாச்சும் ஒரு டீம், அது பஞ்சாபாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஹைப்பத்தட்டிக்கலாக வந்து எல்எஸ்ஜி வராது இருந்தால் எல்எஸ்ஜியாக இருக்கட்டும், கேகேஆராக இருக்கட்டும், இந்த மாதிரி டீம் வந்து ஃபில்லப் பண்ண வாய்ப்புகள் இருக்குதா? பிளே ஆஃப் போகிற அந்த நாலு டீம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த சீசன் வந்து இந்த சீசனில் வந்து டெல்லிக்காக இருக்கட்டும், ஓப்பனிங் நல்லா ஆரம்பிச்சா நிறைய குறைகள் இருக்குது. சிஎஸ்கேவாக இருக்கட்டும், ஆர்ஆர்க்கா இருக்கட்டும், எஸ்ஆர்எஸ், இந்த மாதிரி பல டீமுக்கு வந்து நிறைய குறைபாடுகள்லாம் இருந்துச்சு. எல்எஸ்ஜி இந்த டீம்லாம் அடுத்த வருஷம் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஜிடி விசஸ் எம்ஐ, இதில் வந்து எம்ஐ விசஸ் ஜிடி தான் சொல்லணும். அதில் வந்து யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.